வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு vallam basheer அவர்கள் இருந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு ஒரு பரபரப்பான தகவல் வெளியா இருக்குது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல joe biden, அன்றைய அதிபராக இருந்த joe biden குடும்பத்துக்கு எந்த மாதிரியான விலையுயர்ந்த பொருட்கள்லாம் பரிசாக வந்திருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு டீட்டெயில்டான லிஸ்ட்டை வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க. அதுல பார்க்கும்போது modi அவர்கள் கொடுத்ததுதான் இருக்கிறதுலயே விலை மதிப்பு மிக்கது அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் கிடைச்சிருக்குது. அது என்னன்னு பார்க்கும்போது இருபதாயிரம் டாலர் மதிப்பு மிக்க ஒரு வைரத்தை joe biden மனைவிக்கு வந்து அவர் கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்குது. இது எப்படி புரிஞ்சுக்கலாம்? அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மேல வந்துட்டு மணிப்பூர் கலவரம் ஆரம்பிக்குது. ரெண்டாயிரத்தி ப இருபத்தி மூணு ஜூன்ல வந்துட்டு இவர் பயணம் செஞ்சு இந்த மாதிரி பரிசுதகை கொடுத்தாரு. இந்த ரெண்டு கம்பாரிசனையும் சோசியல் மீடியால பகிர்ந்திருந்ததை பார்க்க முடிஞ்சது. எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
இந்த நியூரோ மன்னன் கதை வந்து நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஃபிடில் வாசித்துக் கொண்டிருந்தார் நியூரோ மன்னன் நாடு பற்றி எரிகிற போதுன்னு கேள்விப்பட்டிருக்கிறோம்ல. அந்த நியூரோ மன்னனாக காட்சி அளிப்பவர் யாருன்னு கேட்டீங்கன்னா, நம்ம நரேந்திர மோடி ஐயா தான். ஏன்னா நீங்க குறிப்பிட்டதை போல ஒரு புறத்துல மணிப்பூர் கலவரம், இன்னொரு பக்கத்துல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அவர்கள் ஆளுகிற உத்தரப்பிரதேசம், அவர்கள் ஆளுகிற குஜராத், டெல்லி, ஏறைய நாலு மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசிலிருந்து வரவேண்டிய சுகாதாரத்துறைக்கான மானியத்தை கொடுக்கவே இல்லை. ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒரு நிதி ஒதுக்குறாங்கல்ல. அப்ப அந்த சுகாதாரத்துறையின் கீழ் தான் மருத்துவ கட்டமைப்புகளை உருவாக்கிட முடியும். மருத்துவ உபகரணங்கள் வாங்குவது, இந்த மருத்துவத்துக்கு தேவையான உதவிகள், மற்ற எல்லா விஷயத்தையும் ஒன்றிய அரசிடமிருந்து ஒரு தொகுப்பாக பெறுகிறதுங்கிறது இருக்குல்ல. அதுக்கு ஏறக்குறைய ஒரு ஐந்து மாநிலத்துக்கு நிதி போதலைன்னு சொல்லி நீங்க சொல்ற இந்த காலகட்டத்தில் தான் நிதியை ஒதுக்க முடியாமல் அரசு மிகுந்த சிரமத்தில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க வேண்டிய தொகையை நாலு கட்டமாக ஐந்து கட்டமாக கொடுத்தார்கள்ங்கிற ஒரு தகவலும் இருக்கு. அப்போ உயிர் காக்கப்படணும் என்கின்ற நோக்கத்துக்காக ஒரு கட்டமைப்பு ஒரு மாநிலத்துக்குள்ள இருக்குன்னா அது சுகாதாரத்துறை தான். ஒன்றிய சுகாதாரத்துறையாக இருக்கட்டும், இல்ல மாநில கட்டமைப்புக்குள்ள இருக்கிற சுகாதாரத்துறையாக இருக்கட்டும், இந்த சுகாதாரத்துறைக்கு அடிப்படை வசதிகளை செய்து கொள்வதற்காக தர வேண்டிய பணம் இருக்குல்ல, அந்த பணத்தை கொடுக்க முடியாத அரசு ஏறக்குறைய இருபதனாயிரம் டாலர் மதிப்புள்ள வைரத்தை போய் ஜோ பைடனுடைய மனைவி, the first lady of அமெரிக்கான்னு சொல்லப்படுகிற ஜில் பைடனுக்கு போய் கொடுத்துருக்குறாங்க. இதுல எனக்கு இருக்கிற கேள்வி ஒண்ணு இருக்கு. உண்மையிலேயே அந்த ஏழரை கேரட்டு டைமண்ட் இருக்கு இல்லையா, அதனுடைய மதிப்பு இருபதனாயிரம் டாலர் தானான்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா நான் பேசிக்கலி அரசியல் ரீதியாக என்னை ஒரு அரசியல்வாதியாக நான் அடையாளப்படுத்திக் கொண்டாலும் பை ப்ரொஃபஷனா நான் ஒரு ஜெமாலஜிஸ்ட். எனக்கு இந்த வைரம், அதுக்கப்புறம் இந்த இயற்கையாகவே இருக்கக்கூடிய இந்த செமி ப்ரீஷியஸ் ப்ரீஷியஸ் ஸ்டோன்ஸ், முத்துக்களை பத்தி நான் படிச்சு அந்த தொழிலை செய்து கொண்டிருப்பவன் நான், அதையே வேலையாக செய்து கொண்டிருப்பவன் நான்.
ம் ஓகே
ஒரு கேரட் டைமண்டுடைய விலை அப்ராக்சிமேட்டா என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிப்டீன் தௌசண்ட் டாலர் ஒரு கேரட் டைமண்டுடைய ஒரு கேரட்டுடைய விலை.
ரைட்
அதனுடைய பிரைஸ் ரேஞ்சஸ் எப்படி கால்குலேட் பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கேரட்டினுடைய விலையை விட மூன்று மடங்கு ரெண்டு கேரட்டினுடைய விலை இருக்கும்.
ஓகே.
நியாயமா ரெண்டு மடங்கு தானே இருக்கணும்.
ம் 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 ம்
இப்ப ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு கிலோ கிடைக்குதுன்னா மூவாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு கிலோ கிடைக்கணும். ஆனா மூவாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு கேரட் கிடைக்காது, நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தான் கிடைக்கும்.
ரெண்டு கிலோ.
ஏன்னு கேட்டா எவ்வளவுக்கு எவ்வளவு சைஸ் அதிகமாக கூடுதோ டைமண்டை பொறுத்த வரைக்கும் அவ்வளவுக்கு அவ்வளவு அதனுடைய விலையும் கூடிக்கொண்டே இருக்கும்.
ஓகே.
அப்ப ஏழரை கேரட் டைமண்ட் அப்படின்னா அதனுடைய சைஸ் எவ்வளவு பெருசா இருக்கணும்? நான் சொன்ன விலையோடு நீங்க ஒப்பிட்டு பார்த்தா ஏழரை கேரட் டைமண்டுடைய விலை என்னவாக இருக்கும்? ஆனா தி ஒயர்ல வந்திருக்கிற ஆர்டிக்கலை நான் ரெஃபர் பண்ணும்போது அதுல வந்து மேன்மேட் diamond, lab grown diamond ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க.
ம்
அது லேப் க்ரோன் டைமண்ட் தானான்றதே ஒரு சந்தேகம் இருக்குல்ல.
ரைட்.
ஏன்னா நீங்க வந்து ஒரு அன்பளிப்பை போய் ஒரு நாட்டினுடைய அதிபருக்கோ அந்த அதிபர் குடும்பத்தை சார்ந்திருப்பவருக்கோ இந்தியா போன்ற மிகப்பெரிய நாட்டினுடைய ஒரு பிரதமர் கொடுக்கிறாருன்னா நிச்சயமாக அவர் கொடுத்திருக்கிற பரிசு என்பது விலை உயர்ந்ததாக இருக்கும் என்பதை தாண்டி அதனுடைய அந்த ஒரிஜினாலிட்டி சொல்றாங்கல்ல, அது வந்து பியூர்லி ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிலையபிளா தான் கொடுப்பாங்க.
ம் ம்
யாரும் வந்து காப்பி எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. இப்ப நீங்க பெர்ஃபியூம்ஸ்ல போன்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய காப்பி வந்துருச்சு. ஐபோன் மாதிரி ஐபோனுடைய காப்பி கிடைக்குது. பெர்ஃபியூம்ல ஒரு பிராண்டட் பல்காரி பெர்ஃபியூம் இருக்குன்னா அந்த பெர்ஃபியூம் மாதிரியே ஒரு காப்பியை வந்து ரெடி பண்ணி மார்க்கெட்ல விற்கிற காட்சிகள் எல்லாம் நாம வந்து பாக்குறோம். உலக நாடுகள் முழுக்க சந்தைப்படுத்தப்படுதுன்னு பாக்குறோம். ஒரு பிரதமர் போய் ஒரு டூப்ளிகேட் ஐட்டத்தை கொடுத்தாருன்னா ரெண்டு பிரச்சனை இருக்கு இதுல. அப்ப ஜோ பைடனை ஏழரை கேரட் டைமண்டை கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்திட்டாரா, இல்ல ஏழரை கேரட் டைமண்டை கொடுத்துட்டு அதனுடைய விலையை குறைத்து சொல்லி இவ்வளவுதான்னு சொல்லி இந்த நாட்டு மக்களை அவர் ஏமாத்துறாரா? இப்ப ரெண்டுல எதை செஞ்சிருக்கிறாரு மோடின்ற கேள்வி இருக்கு. அப்ப ஏழரை கேரட் உண்மையிலேயே டைமண்டா இருந்தா அதனுடைய வேல்யூ என்னவா சார் இருக்கும் அப்படின்னு கேட்டா ஏறக்குறைய தொண்ணூறாயிரம் டாலர்களாக அதனுடைய விலை இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
ம் ம்
நான் சொல்றது மீடியம் கிளாரிட்டி சொல்றேன்.
ஓகே.
டாப் கிளாரிட்டி எல்லாம் நீங்க போக வேணாம், நிறைய கிளாரிட்டி இருக்கு. இன்டர்னலி ஃபிளாலெஸ் இருக்கு, வெரி வெரி ஸ்மால் இன்க்ளூஷன் உள்ள டைமண்ட் இருக்கு, வெரி ஸ்மால் இன்க்ளூஷன் உள்ள டைமண்ட் இருக்கு, ஸ்மால் இன்க்ளூஷன், அதுலயே கேட்டகரிஸ் இருக்கு, V V S one, V V S two, S I one, S I two.
ம்
ஏன்னா தொழில் ரீதியா நான் இயங்கிக்கிட்டு இருக்கிறதுனால இதெல்லாம் அத்துப்படியாக எனக்கு தெரியும். அப்போ நான் சொல்ற அந்த மீடியம் கிளாரிட்டியினுடைய விலையே தொண்ணூறாயிரம் டாலர்களாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிற போது இவர் கொடுத்திருப்பது மீடியம் குவாலிட்டியாக இருந்தா அந்த விலை அப்ப இருபதனாயிரம் டாலர்னு எங்க இருந்து மதிப்பிட்டாங்க?
ம்
சரி, இவர் சொல்ற மாதிரியே அது லேப் கிரவுண்ட் டைமண்ட். அது என்ன சார் லேப் கிரவுண்ட் டைமண்ட்னு பாத்தீங்கன்னா டைமண்ட் மாதிரியே இருக்கும்.
ம்
டைமண்ட்ல இருக்கக்கூடிய பார்ட்டிகிள்ஸை வச்சு நீங்க லேப்ல வந்து அந்த டைமண்டை வந்து வள அதாவது இயற்கையாவே நீங்க வந்து பாறைகளுக்கு அடியில இருக்கக்கூடிய வைரத்தை வெட்டி எடுப்பது என்பதும், அதில் கிடைக்கக்கூடிய வைரம் வெட்டுகிற போது கிடைக்கிற துகள்களை வைத்து ஒரு வைரத்தை உருவாக்குவது என்பதும் ஒரு செயற்கையான வைரம். நீங்க நாட்டுக்கோழி பிராய்லர் கோழி எடுத்துக்கோங்க, ரொம்ப டெப்தா போக தேவையில்லை.
ம் ம் ம்
நாட்டுக்கோழியிலிருந்து மரபணு எடுக்கப்பட்டு ஒரு பிராய்லர் கோழியை உருவாக்குகிறார்கள். ஆனா பிராய்லர் கோழி பிராய்லர் கோழி தான், அது நாட்டுக்கோழி ஆகிவிடாது. அப்போ நீங்க வந்து அந்த லேப் குரோன் டைமண்டை கொடுத்திருக்கிறீங்க அப்படின்னு நீங்க ரிப்போர்ட்ல தி ஒயர்ல வந்திருக்கிற ஆர்டிக்கல்ல ரொம்ப தெளிவா மென்ஷன் பண்ணிருக்கிறாங்க. அது வந்து லேப் குரோன் டைமண்ட் தான் சொல்லி. இப்ப எதை கொடுத்திருக்கிறாருன்ற கேள்விய பிரதமர் அலுவலகம் பிஎம்ஓ தான் தெளிவுபடுத்த வேண்டியிருக்கு. அதே நேரத்துல இவ்வளவு பெரிய
ஆனா இதுல இருபதாயிரம் டாலர் மதிப்பு மிக்கது தான் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவுடைய வெள்ளை மாளிகையில இருக்கிற பொருளாதார பிரிவு தான் அந்த டீட்டெயிலே வெளியிடுறாங்க அப்படின்னும் போது இதுல எந்த இடத்துல தப்பு நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒண்ணு இவங்க தவறா எஸ்டிமேட் பண்ணிட்டாங்களா, இல்ல இவங்க தவறா சொல்லி கொடுத்துருக்காங்களா? எப்படியா இருந்தாலும் ஒரு கண்டுபிடிச்சிருப்பாங்கல்ல.
இல்ல சார், அதுதான் நான் என்ன சொல்றேன்னா, எனக்கு இருக்கிற ஐயப்பாட்டை நான் வெளிப்படுத்துகிறேன். நீங்க ஏழரை கேரட்டினுடைய மதிப்பு இவ்வளவுன்னு சொல்றீங்க, அது அவ்வளவு இல்லை, அதனுடைய மதிப்பு இன்னும் கூடுதலாக இருக்கிறது.
ம் ம்
அப்போ இது வந்து லேப் குரோன் டைமண்ட் தான் சொன்னா இந்த நாட்டை சர்வதேச அரங்கில் தலைகுனிய வைத்திருக்கிறார். ஏன்னா கோஹினூர் வைரம் என்பது உலக பிரசித்தி பெற்றது. நீங்க இன்னைக்கு வந்து டைமண்டுடைய ஆரிஜின் எங்கன்னு கேட்டா கண்ணை மூடிட்டு எல்லாரும் சொல்லுவான் பெல்ஜியம் கட், சவுத் ஆப்பிரிக்கா ஆரிஜின்னு சொல்லிடுவோம். சவுத் ஆப்பிரிக்காவில் எடுக்கப்படுகிற வைரத்தினுடைய பாறைகள் பெல்ஜியம்க்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கேதான் வைரமாக பட்டை தீட்டப்படுகிறது. இதுதான் உலகம் முழுக்க எல்லாருக்கும் டைமண்டை பத்தி தெரிஞ்சிருக்கிற ஒரு பேசிக் நாலேஜ். ஆனா இதற்கெல்லாம் எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பாக கோஹினூர் வைரத்தினுடைய புகழ் இருக்குல்ல, அது உலகம் முழுக்க வியாபித்தது. நீங்க ஷாஜஹான் தன்னுடைய மனைவி மும்தாஜுக்கு கொடுத்ததிலிருந்து நீங்க இதுவரைக்கும் எத்தனையோ உலக பிரசித்தி பெற்ற வைர பரிசுகள் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா கோஹினூர் வைரமாகத்தான் பரிசளிக்கப்பட்டிருக்கு. கோஹினூர் வைரத்தை வாங்கி தான் வந்து லண்டன்ல இருக்கக்கூடிய அரசு குடும்பங்கள்ல திருமணங்களுக்கு மோதிரம் மாற்றிக்கொள்கிற கலாச்சாரம் என்பது இருந்தது என்கிற செய்திகளையும் நாம படிக்கிறோம். வரலாற்று தொடர்பு படுத்தி பார்க்கிற போது படிக்கிறோம். இப்ப லண்டன்ல இருக்கிற அரசு குடும்பத்துக்கே கோஹினூர் வைரம் தான் சார் போகுது. அப்படி உலக அரங்கில் தலை நிமிர்ந்து நின்ற கோஹினூர் வைரத்துக்கு புகழ் பெற்ற நம்முடைய நாட்டை நீங்க என்ன செய்யறீங்கன்னா லேப் குரோன் டைமண்டை கொண்டு போய் கொடுத்து நாங்க வந்து ஃபேக்கையும் இப்ப எங்க ஊர்ல அலோ பண்ணிக்கிட்டோம், நாங்க இப்ப அன்பளிப்புகளும் ஃபேக்காக கொடுக்க துவங்கிட்டோம்னு சொல்லி சொன்னீங்கன்னா அது இந்தியாவுக்கு பெரிய தலைகுனிவு தானே.
ம்
நீங்க ரெண்டையுமே செய்திருக்க கூடாது. அதனுடைய மதிப்பை குறைத்து மதிப்பிட்டிருந்தாலும் அது தவறுதான். உண்மையிலேயே லேப் குரோன் டைமண்டை கொண்டு போய் நீங்க கொடுத்திருந்தாலும் அது தவறு தானே. எவ்வளவு பெரிய மாபாதக செயலை நீங்க செஞ்சிருக்கீங்க. உலக அரங்குல நாளைக்கு ஜோ பைடன் இருந்தவர்கள் என்ன நினைப்பாங்க? இதை மதிப்பிட்டதாக நீங்க சொல்றீங்கல்ல, வெள்ளை மாளிகையினுடைய ஒரு குழு இதை மதிப்பிட்டிருக்குன்னு அவன் என்ன நினைப்பான்?
ம்
ஏன்னா இந்த நாட்டினுடைய பிரதமருக்கு, இந்த நாட்டினுடைய அதிபருக்கு, இந்தியா போன்ற ஒரு மிகப்பெரிய நாட்டினுடைய பிரதமர் கொடுத்திருக்கிற பரிசு என்பது நூறு விழுக்காடு வைரமாக இல்லாமல் வைரம் போன்று வளர்க்கப்பட்ட ஒன்றை கொண்டு வந்து கொடுத்திருக்கிறாரே என்று பார்க்கிற போது நீங்க இது நாட்டுக்கு அவமானமா இருக்காதா சார்? அப்ப இது மாதிரி என்னென்னலாம் நீங்க ஃபேக்கா செய்திருக்கிறீங்க, எதற்காக இந்த அன்பளிப்பை கொண்டு போய் கொடுத்தீங்க? நீங்க இந்த அன்பளிப்பை கொடுக்காமலேயே இருந்திருக்கலாமே. நான் அந்த ஆங்கிள் தான் இந்த விஷயத்தை அணுகிறேன். இவர் வந்து மணிப்பூர் விவகாரத்துல இருக்கும்போது இந்த நாட்டை பார்க்காம போய் அவர் எப்போதுமே பார்த்ததில்லை சார். எப்ப பார்த்திருக்கிறாரு?
ம்
நீங்க இவர் வந்து இறக்குமதி செய்யப்பட்ட காளானை உண்டு மகிழ்பவர் தான்.
லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள சூட்டுகளை அணிந்து கொண்டு போபவர் தான். பேசும்போது மட்டும்தான் எனக்கு வீடு இல்லை, நான் நினைத்திருந்தால் ஒரு மாளிகை கட்டியிருக்கோம். நீங்க மாளிகை கட்டியிருந்தா கூட சந்தோஷம் சார், நல்லபடியா வீடு கட்டி நல்லா இருங்க. இந்த நாட்டினுடைய மக்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் நாங்கள், நீங்களும் நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறோம். ஆனா நீங்க ஒரு பொய்யான வாழ்க்கை வாழ்வதை போன்ற ஒரு காட்சியை பிம்பப்படுத்துறீங்கல்ல, அதுதான் விமர்சனத்துக்குள்ளாகிறது, அதுதான் தவறான போக்காக கருதப்படுகிறது. நான் வந்து டீ வித்தவன் தான், நான் சாய் வாலா தான், இதெல்லாம் நீங்க உங்களுக்கு நீங்களே சொல்லிக் கொள்கிற மாய திரைகள், நீங்க உங்களுக்கு நீங்களே ஆசுவாசப்படுத்திக் கொள்வதற்காக சொல்கிற வசனங்கள். ஆனால் உண்மையிலேயே உங்களுடைய உங்களுடைய வாழ்நிலை எப்படி இருக்கிறது? நீங்க கொண்டு போய் கொடுத்திருக்கிறீங்களே கிஃப்ட், அது நீங்க டீ போட்டு சம்பாதிச்ச காசா சார்? நீங்க சொன்ன மதிப்பிலேயே வச்சுக்கோ.
ம்
வெள்ளை மாளிகை வெளியிட்டிருக்கிற அறிவிப்பு இருக்குல்ல, அந்த இருபதனாயிரம் டாலர்னு சொல்றாங்கல்ல, இருபதனாயிரம் டாலர் மட்டுமா நீங்க பரிசா கொடுத்திருக்கீங்க? காஷ்மீரிலிருந்து கொண்டு செல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சிறந்த பரிசுன்னு சொல்லப்படுகிற சந்தனத்தை, சந்தனக்கட்டையை தேய்த்து செய்யப்பட்ட ஒரு கிஃப்ட் பாக்ஸ்ன்னு சொல்றாங்க. அதனுடைய மதிப்பு சில ஆயிரம் டாலர்கள்னு சொல்றாங்க.
ம்
அதன் பிறகு ஒரு விளக்கை கொடுத்திருக்கிறீர்கள். அந்த விளக்கு எதால் செய்யப்பட்டதுங்கிற தகவல்கள் இல்லை.
ம்
ஆனா அதனுடைய மதிப்புங்கிற ஒரு மதிப்பும் சொல்லப்பட்டிருக்கு. மொத்தமாக நீங்க அன்பளிப்பாக, அதான் அதான் நான் அன்பளிப்பினுடைய மதிப்பு தான், மொத்த மதிப்பு தான் சொல்றேன், விளக்கினுடைய மதிப்புன்னு இல்லை.
ஆறாயிரம் டாலர் சொல்றாங்க.
அந்த சந்தனத்தால் தேய்த்து எடுக்கப்பட்ட அந்த கிஃப்ட் பாக்ஸ் இதெல்லாம் சேர்த்து வெறுமனே ஆறாயிரம் மட்டும் இல்ல சார், அதுல சொல்லப்பட்டிருக்கிற மதிப்பு ஆறாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ரெண்டு டாலர்னு சொல்லியிருக்காங்க.
ம்
அப்ப இந்த பரிசெல்லாம் நீங்க எந்த பணத்திலிருந்து கொண்டு போய் கொடுத்தீங்க? பாஜகவுக்கு நிதி திரட்டினீங்கல்ல, அந்த ஒரு எலக்ட்ரோல் பாண்டுன்னு ஒண்ணு போட்டு, ஆமா, அந்த பாண்டுல இருந்து எடுத்து கொண்டு போய் கொடுத்தீங்களா?
ம் பெட்ரோல் பங்க்.
பாஜக சார்பில் இருந்து கொடுக்கப்பட்ட, இல்ல நீங்க டீ வித்து சம்பாதித்த காசுல இருந்து கொடுக்கப்பட்டதா? இந்திய அரசினுடைய பணமாகத்தானே நீங்க கொடுத்து எடுத்துட்டு போய் கொடுத்திருப்பீங்க.
ம்
அப்போ உலக நாடுகளுக்கு முன்னால் நீங்கள் கொடுக்கிற அன்பளிப்பு விலை உயர்ந்ததாக இருக்கணுங்கிற அவசியம் என்ன இருக்கு? இது வரைக்கும் எந்த பிரதமர் அந்த மாதிரி ஒரு அன்பளிப்பை பெரிய அளவில் கொடுத்திருக்கிறாங்க? நேரு கொடுத்திருக்கிறார். நீங்க உடனே நேருவுக்கு போவீங்க. நேரு தன்னுடைய வீட்டில் இருந்த பொருட்களை அன்பளிப்பாக மவுண்ட் பேட்டன் போன்றவர்களுக்கு கொடுத்திருக்கிறார். நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், என் வீட்டுல இருந்து நான் கொடுக்கறதை யாரும் கேள்வி கேட்க முடியாது.
ம் ம்
என்னுடைய உழைப்பிலிருந்து கொடுக்கிற அன்பளிப்பு குறித்து யாரும் கேள்வி கேட்க முடியாது. ஆனால் modi இதையெல்லாம் எங்கிருந்து கொடுத்தார் என்ற கேள்வி இருக்குல்ல, இதற்கு modi நிச்சயமாக பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். நீங்க நாட்டு மக்களிடமிருந்து எல்லாவற்றிலும் தப்பித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறீர்கள். இன்றைக்கு வேண்டுமானால் நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். ஆனால் வரலாற்றில் ஒரு நாள் நீங்கள் பதில் சொல்கிற இடம் வந்து சேரும். அந்த இடத்துக்கு நீங்கள் வருகிற போது நிச்சயமாக பதில் சொல்கிற கட்டாயம் என்பது வரும் என்றேதான் நான் பார்க்கிறேன்.
ரைட். இன்னைக்கு நீங்க குறிப்பிட்டிருந்தீங்க, இன்னைக்கு அவர் பேசும்போது நான் நினைச்சிருந்தா பெரிய மாளிகைகள் கட்டியிருக்கலாம், ஆனா நான் வந்துட்டு மக்களுக்கு நாலு கோடி வீடுகளை கட்டி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது எப்படி புரிஞ்சுக்கிறது? நான்
சார், தலைவர்கள் வீடு கட்டி வாழ்க்கை வாழ்றது இருக்குல்ல, அது ஒண்ணும் தப்பு கிடையாது சார். அது இயல்பாக நடக்கிற ஒண்ணுதான். ஏன்னா நீங்க அடிப்படை தேவைகள்னு பாத்தீங்கன்னாலே மனிதனுடைய தேவைன்னு வரையறுக்கப்பட்டிருக்கிறது மூன்று தான். ஒண்ணு ஃபுட்டு, உணவு. இன்னொன்னு ஷெல்டர், இருப்பிடம். இன்னொன்று ட்ரெஸ், உடை. இது மூன்று தான் மனிதனுடைய அடிப்படை தேவை என்பதே இதுதான். இதன் பிறகுதான் எதுவா இருந்தாலும். நீங்க அடிப்படையா ஒரு மனிதன் தன்னை ஒரு மனிதனாக காட்டிக் கொள்வதற்கு இருப்பதற்கு ஒரு இருப்பிடமும், உடுத்துவதற்கு ஒரு உடையும், உண்பதற்கு ஒரு உணவும் இருந்தால் அவன் தன்னிறைவு பெறுகிறான். அதன் பிறகு அவனுடைய சாமர்த்தியம், அவன் சம்பாதிக்கிறான், அவன் கோடியில சேர்க்கிறான், ஏதோ செய்துட்டு போறான். ஆனா இந்த மூணையுமே நான் செய்து கொள்ளாமல் மனிதனாக வாழ்கிறேன், நான் ஒரு அடையாளமாக இருக்கிறேன் என்று சொன்னால் அது ஒரு மாய தோற்றம் என்று தான் சொல்ல முடியும். நீங்க இந்த நேரத்துல நான் யாரை ஒப்பிட்டு பார்க்கிறேன்னு சொன்னா கலைஞர் மாதிரியான தலைவர்களை நான் ஒப்பிட்டு பார்க்கிறேன். ஜவஹர்லால் நேரு மாதிரியான தலைவர்களை நான் ஒப்பிட்டு பார்க்கிறேன். தங்களுடைய வீடுகள் யாருக்காக இன்றைக்கு கொடுக்கப்பட்டு விட்டன? நாட்டு மக்களுக்காக இன்றைக்கு அர்ப்பணிக்கப்பட்டு விட்டன. அப்படிப்பட்ட தலைவர்கள் வீடு இல்லாமலா இருந்தார்கள்? வீடோடு தான் இருந்தார்கள், வீடு கட்டித்தான் வாழ்ந்தார்கள்.
ம்
கலைஞர் திரைவசனம் எழுதி சம்பாதித்த பணத்தில் சென்னையில் தனக்கென ஒரு வீடை ஏற்படுத்தி கொண்டார். அவர் முதலமைச்சராகி, அமைச்சராகி, சட்டமன்ற உறுப்பினராகி சென்னையில வீடு வாங்கல சார்.
ம்
வசனகர்த்தாவாக இருக்கிற போதே சென்னையில் வீடு வாங்கி கொண்டார். அந்த வீட்டுக்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்கிறது. அதெல்லாம் இப்ப பேசுவதற்கு நேரம் இல்லை. அப்படி தங்களுடைய உழைப்பில் உருவான இருப்பிடத்தை கூட, தங்களுடைய வீடுகளை கூட இந்த நாட்டு மக்களுக்காக அர்ப்பணித்த தலைவர்களை இந்தியா பார்த்திருக்கிறது. அப்படி நீங்க உருவாக்கி வச்சுட்டு நாளைக்கு நாட்டு மக்களுக்கு அர்ப்பணிச்சுட்டு போங்க. நீங்க ஏன் வீடு இல்லை வாசல் இல்லைன்னே சொல்லிட்டே இருக்கீங்களே? நீங்க வீடு இல்லை வாசல் இல்லை என்று சொல்லிவிட்டு உங்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட ஆடம்பர வாழ்க்கையாக இருக்கிறது என்பதை இந்த நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் மறந்துடுறீங்க. ஜவஹர்லால் நேரு எத்தனை வெளிநாட்டு பயணங்கள் போனார்? அரசு முறை பயணமாக எத்தனை பயணங்கள் போனார்? பப்புவா நியூகினியான்னு ஒரு நாடு நீங்க இதுவரைக்கும் பார்த்ததுண்டா? நான் நிச்சயமா பார்க்கல சார், நான் கேள்விப்பட்டதில்லை சார்.
ம்
அந்த நாட்டுக்கு போயிருக்கார் சார் இந்த பிரதமர். இந்திரா காந்தி போனதுண்டா?
ம்
ஏன் இவருக்கு முன்னால் இருந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரதமர் வாஜ்பாய் போனதுண்டா? நீங்கள் கேள்விப்பட்டதுண்டா? நரசிம்மராவ் போயிருக்கிறாரா? ஐ கே குஜரால் போயிருக்கிறாரா? ராஜீவ் காந்தி போயிருக்கிறாரா? அப்போ இவ்வளவு பயணங்களையும் நீங்கள் அரசு முறை பயணமாக நீங்கள் மேற்கொண்டீர்கள். அதன் மூலமாக இந்தியாவுக்கு விளைந்திருக்கிற நன்மை என்ன? நீங்க ஆஸ்திரேலியா பயணத்துக்கு போய் இதோ இருக்கு எஸ்பிஐ பணம் கொடுக்கிறார், இதோ இருக்கு அதானி நிறுவனம் நடத்த போகிறார்கள், இவர்கள் இருவரும் சேர்ந்து உங்களுடைய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் உங்கள் ஊரில் தொழில் செய்வார்கள், நீங்கள் தொழில் கொடுங்கள்னு ஒரு ஏஜென்ட் வேலை செய்வதற்கு ஆஸ்திரேலியாவுக்கு போனீங்க. அதானி பயனடைந்தார், எஸ்பிஐ நஷ்டப்பட்டு போனது, ஆஸ்திரேலியா நிறுவனத்தில் தொழில் கிடைத்தது, நீங்கள் ஏஜென்ட் வேலை செய்ததற்கான பயனை தேர்தல் மூலமாக அனுபவித்துக் கொண்டீர்கள். அதை தாண்டி இந்தியாவுக்கு என்ன நன்மை பயக்கப்பட்டது உங்களுடைய பயணத்தின் மூலமாக? நீங்கள் இப்போதும் ஏழை கண்ணீர் வடிக்கிறீர்கள். நான் ஏழை தாயினுடைய மகன் என்று சொல்கிறீர்கள். இங்கே நீங்கள் ஏழை தாயினுடைய மகனாக இருக்கிறீர்களா என்பது அல்ல பிரச்சனை. ஆனால் பண மதிப்பிழப்பு போன்ற நடவடிக்கையின் மூலமாக எத்தனை தாய்மார்களினுடைய கண்ணீரை இரத்த கண்ணீராக மாற்றியவர் நீங்கள்.
எத்தனை தாய்மார்களுடைய உழைப்பை ஒரே நாளில் குப்பையில் தூக்கி போட்டவர் நீங்கள் என்பதைத்தான் இந்த நாடு கணக்கிலே கொள்ளும். எனவே நீங்கள் செய்திருக்கிற சாதனைகள் என்று பட்டியல் போடுகிற போது உங்களுடைய சாதனையில் நீங்கள் ஏழை தாயின் மகன் கணக்கில் கொள்ளப்படுவதில்லை, நீங்கள் டீ வித்தவர் என்பது கணக்கில் கொள்ளப்படுவதில்லை, நீங்கள் வீடில்லாமல் வாழ்ந்தவர் என்பது கணக்கில் கொள்ளப்படுவதில்லை. இதெல்லாம் உங்களுக்கு மேடை பேச்சுக்கு வேண்டுமானால் அழகாக தெரியலாம். ஆனால் ஒரு நாட்டினுடைய பிரதமர் எப்படி இயங்கக்கூடாதோ, எப்படி வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடாதோ அப்படியெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டவராக modi வெளிப்படுகிறார் என்பதுதான் இப்போது இங்கு இருக்கக்கூடிய பிரச்சனை.
நிறைய முக்கியமான விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க தலைவர். உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.